இதில் பழைய ஏற்பாட்டில் பார்த்தா சொன்னால் செத்த பிரேதத்தை யாராவது தொட்டாச்சுன்னா என்னது தீட்டு தீட்டு தானே. ஆனால் பாருங்கள், இந்த நாயனூர்பதியினுடைய மக மகன் இறந்து கொண்டுட்டு வராங்க. ஆண்டவர் அந்த பழைய நியாயப்பிரமாணத்தை என்ன செய்கிறாரு? உடச்சிடுறாரு. அந்த பையனை பாடையை என்ன செய்கிறாரு? தொட்டு அவனை உயிரோட எழுப்புறாரு. அப்போ நல்ல காரியங்கள்னு வரும்பொழுது நம்ம ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவர்களாக திடன் கொண்டு செயல்படணும். ஆண்டவர் தான் சொல்கிறார். நீங்கள் அந்த இதுக்கெல்லாம் நம்ம அப்படிலாம் செய்யணுன்றதுக்கு மாதிரியாக தான் இந்த வசனங்களெல்லாம் இந்த சம்பவங்களெல்லாம் வேதத்தில் ஆண்டவர் எழுதி என்ன வச்சிருக்காரு வச்சிருக்காரு. ஆகையினால மற்ற மற்றவங்களுக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம தைரியமாக என்ன செய்யணும் இருக்கணும். யாருக்கா பிரச்சனை வந்துட்டுன்னா உங்களுக்கு யோசிக்க முடியாது, என்ன செய்யணும்னு தெரியாது, ஒரு க கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம கூட இருந்து என்ன செய்யணும் சொல்லுவோம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, மனம் பதறவர்களை பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க, பயப்படாதீர்கள்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்து ஆண்டவர் வைத்த போன மாதிரியே நம்ம என்ன செய்யணும்? திடன் கொண்டு செய்யணும். பாருங்கள், அடுத்தது பாருங்கள், பதறுகளை திடப்படுத்தும். இதே இதே பாயிண்ட் தான் தொடர்ந்து வருது. மற்றவங்க யாராவது கஷ்டப்பட்ட நிலைமையில் இருந்தாங்கன்னா பயப்படாதீங்க, இந்த நிலைமை மாறிடும், இந்த நிலைமை மாறிடும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். பாருங்கள், இந்த இதில் போட்டு பாருங்கள், ஏசாயா முப்பத்தைந்து நாலு, ஏசாயா முப்பத்தைந்து நாலு.
மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை இரட்சிப்பார் என்று சொல்லுங்கள்.
ம் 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 வருவார். மனம் பதறு பதறுகளை பார்த்து ஐயோ இப்படி நடந்துட்டே, நான் இனி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி பதறுகளை பார்த்து என்ன செய்யுங்க, நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அப்போது கர்த்தர் மேல் நம்ம பாரத்தை என்ன செய்யணும்? வைத்து பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும்பொழுது நம்ம அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும்னு சொன்னால் ரொம்ப மனம் பதறி போவோம். என்ன செய்யணே தெரியாது, யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாது. இப்படி ஏதாவது ஒரு காரியத்தை தப்பு தப்புமாக செய்துன்னு திரும்ப வந்துடுவோம். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவங்கள பாரத்தை குறைக்கிறதுக்கு அவங்கள வந்து அமைதிப்படுத்தணும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யாது, யாராவது சோம் இல்லாமல் இருந்தாங்கன்னா ஒன்றும் இல்லை, சரியாயிரும். இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு செய்யணும், சொல்லணும். அவங்களுக்கு அவங்கள திடப்படுத்தணும். அவங்கள சரீரத்துக்கும் சரி அவங்களுடைய ஆத்மாவிலும் சரி நம்ம திடப்படுத்துறவர்களாக இருக்கணும். பாருங்க, அதான் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டோம்னு சொன்னால் மனம் பதறல்களை பார்த்து நம்ம என்ன செய்வோம்? இக்காரணத்தில் நம்ம கிண்டல் பண்ண மாட்டோம், அவங்கள கூட கூட பயப்படுத்துகிற மாதிரி பேசவே மாட்டோம். ஆகையினால ஆண்டவர் திடப்படுத்த தயாராக இருக்கும்போது நாமளும் அவங்கள என்ன செய்யணும்? திடப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறவர்களாக இருக்கணும். அடுத்து பாருங்கள், பாவிகளை திடப்படுத்துகிற கர்த்தராக நம்முடைய ஆண்டவர் என்ன செய்கிறார்? இருக்கிறார். பாவிகள் பாவத்தை செய்தா செஞ்சோன்னா என்ன செய்யணும்? திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். அப்படி இருக்குமா? நல்ல மனசாட்சி உள்ளவங்களுக்கு இருக்கும், மழுங்கல்களுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு தப்பு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் செய்துட்டோன்னு வச்சுக்கிடுங்களேன், மனசுக்குள்ளே எப்படி இருக்கும்? திக்கு திக்கு திக்குன்னு என்ன செய்யும்? இருக்கும். இப்போ பைபிள் வாசிக்க முடியாது, ஜெபம் பண்ண முடியாது, இப்படி செய்தோமே இப்படி செய்தோமே என்ன செய்தோம் என்ன செய்தோம் இருக்கும். ஆனால் அப்படி பாவம் செய்தவங்களை பார்த்து ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ம மனதை திடப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறவராக இருக்கார். பாருங்கள், மத்தேயு ஒன்பது ரெண்டு பாருங்கள், வாதக்காரனை பற்றி சொன்னது பாருங்க.
அவர் அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
ம் ம்
இயேசு அவர்களுடைய விசுவாசத்தைக் கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
ம் ம் மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. பாருங்கள், திமிர்வாதக்காரன் நோய் மாதிரி தான் உட்கார்ந்துருந்துருக்கான். ஆனால் அதே சமயத்தில் அவனுடைய பாவங்கள் தான் அவனுடைய நோய்க்கு காரணமாக இருக்குன்னு சொல்லி அவனுக்கு தெரியவே இல்லை, தெரியவே இல்லை. அப்போது என்ன செய்கிறாரு? மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். பாருங்கள், பாவங்களை அநேக நேரங்களில் இந்த பாவத்தை த தப்பாக செய்யட்டோமே தப்பாக செய்யட்டோமேன்னு சொல்லி அநேகர் தற்கொலைக்கு நேராக போயிடுறாங்க. ஆனால் ஆண்டோட சமூகத்துக்கு வந்தால் அந்த பாவங்களுக்கு விடுதலை உண்டு, மன்னிப்பு உண்டு.